மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
சமயக் தர்சனம். நல்லறம் போற்ற நல்வழியாம் அறம் கேட்டல். அறம் கேட்டு அறத்தில் நிற்க இணைய வழியில் இணைந்துள்ள நல்லற சான்றோர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி ஜெயராஜனின் நற்றமிழ் வணக்கங்கள். நமது ஆதிபகவன் புலனக்குழுவில் ஒவ்வொரு வாரமும் அறிவை வளர்க்கும் கேள்வி பதில்களும் அறிவார்ந்த ஆய்வுரைகளும் தித்திக்கும் கவிதைகளும் திகட்டாத இலக்கிய உரைகளும் அருமருந்தாம் தத்துவ வகுப்புகளும் அரங்கேறி அனைவருக்கும் பயனளித்து வருவது யாவரும் அறிந்ததே. பல துறைகளில் சிறந்து விளங்கும் இப்புலன குழுவை உருவாக்கி பலரும் பயன்பெறும் நல்வாய்ப்பினை நல்கிய நம் வந்தை மகனார் இலக்கண செம்மல் புலவர் திரு கவிராசர் மகராசர் அவர்களை வருக வருகவென வரவேற்று மகிழ்கிறேன். ஆக்குவது ஏதெனின் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனின் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனின் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனின் விரதம் காக்கவே என்று மேருமந்திரம் கூறுகிறது. இந்த பொன்னான வரிகளுக்கேற்ப அறத்தினை ஆக்கி வெகுளி போக்கி ஞானம் நோக்க நல்லறத்தோடு தத்துவ வகுப்புகளில் வாரந்தோறும் பயிற்றுவிக்கும் திரு பி ஜெயராஜன் சாஸ்திரியார் அவர்களை நல்லற உணர்வோடு வருக வருக என வரவே வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திரு ஜெயராஜன் சாஸ்திரியார் டபுள் எம்ஏ பிஎட் அவர்கள் கள்ளப்புலியூர் எனும் புனித கிராமத்தில் பிறந்தவர். தத்துவத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். மத்திய அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிபவர். மத்திய அரசின் சிறந்த ஆசிரியருக்கான விருது பெற்றவர். கற்றறிய வேண்டின் கற்றிடுக மெய்ப்பொருளை, பற்றறுக்க வேண்டின் பற்றிடுக பற்றிலான். அப்படிப்பட்ட பற்றிலான் உரைத்த கற்றறிய வேண்டிய ஆகம பொருள், கற்றறிய வேண்டிய உண்மை நூலாம் சமண ஆகமங்களை அனைவரும் அறிந்து பயன்பெற பயிற்றுவித்து வருகிறார். தொடர்ந்து தத்துவ வகுப்பின் இந்த தொடர் தத்துவ வகுப்பின் மூன்றாவது வகுப்பு இப்பொழுது இனிதே நிறைவேற உள்ளது. மேலும் தனது இனிமையான குரலில் இப்பொழுது அழகாக இறைவணக்கம் பாடிய செல்வி நட்சத்திரா சேன்குமார் அவர்களையும் நயம்பட நன்றியுரை நவில வருகை பந் வருகை புரிந்துள்ள பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியர் திருமதி ஜான்சி ரிஷி அவர்களையும் ஆதிபகவன் நிர்வாக குழுவினரையும் மற்றும் அழகிய பொன்மாலை பொழுதில் அறம் கேட்க இணைந்திருக்கும் அற ஆள் ஆர்வலர்கள் அத்துணை பேரையும் ஆதிபகவன் புலனக்குழுவின் சார்பாக இன்முகத்துடன் வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது தத்துவ வகுப்பு ஆரம்பமாகிறது.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.